ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். அவருடைய வழியிலே நடந்து அவருடைய நன்மைகளை பரிபூரணமாய் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம். வீடுகட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, ஆகாதென்று தள்ளப்பட்டவன் ஆசீர்வாதமாய் மாறுவான். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆகாதவன் ஆண்டவருடைய பார்வைக்கு, அதாவது மனிதர் பார்வையிலே ஆகாதவன் என்று தள்ளப்படுகிறவன் தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றவனாக மாறுவான். ஒருவேளை உங்களை உங்கள் ஞானத்தை வைத்தோ, உங்களுடைய வசதியை வைத்தோ, உங்கள் ஆஸ்தி அந்தஸ்தை வைத்தோ, உங்களுடைய படிப்பை வைத்தோ, உங்களுடைய அழகை வைத்தோ உலகம் உங்களை ஆகாதவன் அல்லது ஆகாதவள் என்று தள்ளியிருந்தால் இன்று கவலைப்படாதிருங்கள். எந்த இடத்திலே நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அதே இடத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். ஆம், எப்பொழுது மனிதர்களால் நாம் ஆகாதவர்கள் என்று தள்ளப்படுகிறோமோ அல்லது ஒதுக்கப்படுகிறோமோ அதே இடத்திலே தேவன் உங்களை கனத்துக்குரிய பாத்திரமாய் மாற்றுவார். பிரியமானவர்களே, ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாக மாறினதாம். இந்த நல்ல காலை வேளையிலே உங்களை ஒதுக்குகிறவர்கள், அற்பமாய் எண்ணினவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் அதே இடத்துல தேவன் என்னை உயர்த்துவார், அதே இடத்துல தேவன் என்னை கனம் பண்ணுவார் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆகாதவன் தான் ஆசீர்வாதமாய் மாறுவான். வேதத்திலே கூட அநேக உதாரணங்கள் உண்டு. யாபேஸ் என்கிற மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவனுடைய தாய் அவனை துக்கத்தோடே பெற்றேன் என்று சொல்லி வேதனை துக்கம் என்று பொருள்படும்படி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாளாம். பாருங்கள், தாய் கூட அந்த மகனை நேசிக்கவில்லை. ஆனால் அந்த வீட்டிலே அவன் சகோதரர்களுக்குள்ளே கனத்துக்குரியவனாய் ஆண்டவர் யாபேஸை மாற்றினார். அது மாத்திரமல்ல, அவன் வேண்டிக் கொண்ட காரியங்களை அவனுக்கு தந்தருளினாராம். யோசேப்பு தன் சகோதரர்களாலே ஆகாதவன் என்று தள்ளப்பட்டான். ஒரு நாள் ஆண்டவர் அவனை உயர்த்தி ஆகாதென்று தள்ளினவர்களே அவனிடத்திலே வந்து உதவி பெறும்படி, நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி தேவன் சூழ்நிலையை மாற்றினார். ஆடு மேய்க்கத்தான் தகுதியுள்ளவன் என்று சொந்த தகப்பனாலேயே அப்புறப்படுத்தப்பட்ட தாவீது, ஒதுக்கப்பட்ட தாவீது அந்த தேசத்துக்கு ராஜாவாக எல்லாவற்றிலும் மேலானவனாக உயர்த்தப்பட்டான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகாதவன் என்று யார் தள்ளினாலும் ஆண்டவர் உங்களை தள்ள மாட்டார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கிற விதம் வேறு, தேவன் உங்களை பார்க்கிற விதம் வேறு. மற்றவர்கள் பார்வையிலே நீங்கள் அற்பமாக, உதவாதவர்களாக, தகுதியற்றவர்களாக தெரியலாம். ஆனால் அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறவர்கள்தான் ஆண்டவருக்கு வேண்டும். அவர்களை தான் தலைக்கல்லாக, விசேஷமானவனாக, விசேஷமானவளாக கர்த்தர் உயர்த்துவார். இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்கள். மற்றவர்களை குறித்து, அவருடைய பார்வையை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து கவனத்தில் கொள்ளாமல், தேவன் என்னை கனத்துக்குரியவனாய் பார்க்கிறார், நான் கனத்துக்குரியவன், ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவன், நிச்சயம் என்னை கர்த்தர் உயர்த்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆகாத கல் மூளைக்கு தலைக்கல்லாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எந்த இடத்திலெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் ஒதுக்கப்பட்டார்களோ, தள்ளப்பட்டார்களோ, அதே இடத்துல உயர்த்துவேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆகாதவனே ஆசீர்வாதமாய் மாறுவான். ஆமேன்.